அஸ்ஸலாமு அலைக்கும். இது இரவு விருந்து வீடியோ. இரவு விருந்தை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினம் அல்பைக் மந்தியிலேருந்து வந்து இரவு விருந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. சிக்கன் மந்தி தான் இரவு விருந்து. சாயங்காலம் நாலு மணிக்கே வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக வந்து சப்ளை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு போன ஒரு செட்டுக்கு நல்லா கிடச்சிருச்சு எல்லாமே. செகண்ட் போன செட்டுக்கு அப்போவும் எல்லாருக்கும் கிடச்சிச்சு, இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக ஆணுச்சு. செம்ம க்ரௌடு, க்ரௌடை மேனேஜ் பண்ணணும், சப்ளை பண்ணணும், எல்லாமே அற்புதமாக பண்ணியிருந்தாங்க நம்ம பசங்க. இந்த நேரத்தில் அல்பைக் மந்தியை பற்றி பேசியே ஆகணும். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நாகப்பட்டினத்தில் போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே எக்ஸ்பீரியன்ஸை இன்றைக்கும் கொடுத்துருந்தாங்க. சிக்கனை வந்து ப்ரிப்பேர் பண்ண விதமே தனியாக இருந்துச்சு. ப்ரிப்பேர் பண்ண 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 வந்து லோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சகனும் ஒரு வழியாக வந்து சப்ளை ஆகிட்டே இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இல்லை நிறையா பேர் இல்லை ஓனர்ஸே வந்து களத்தில் இறங்கிட்டாங்க போல். ரொம்ப எல்லாமே அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி அப்பப்போ வச்சு சுட சுட சப்ளை பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் பேச போகிறது இல்லை. வீடியோவை நீங்களே ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியாக பார்த்து முடிச்சுட்டு ஃபுல்லாக பார்த்துட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அதெல்லாம் எடுத்து இப்போ லாஸ்ட்டாக எடுத்துட்டாரு.
என்ஜாய், நல்லா சாப்பிடுங்க ராஜா.
விட்டீங்க விட்டீங்க. நீ இங்கிட்டு வா, நீ தான் ஏறி வரணும். அதான் சொன்ன வந்துட்டேன்.
உள்ள தள்ளி வா தம்பி.
ஆஃபா ஆஃப் கோழி.
இது கொஞ்சம் ஊற்றுவோமா? இது ஊற்றுவோமா?
ம், அதான் மெயின்.
வேலையை விட்டுட்டான், இப்போ ஊரில் தான் இருக்கிறான். திருப்பி மெட்ராஸ் வருவானா? இந்த இவர் கீரி பார்க்கு. ஆமாம், நான் பிடிக்கிறேன். நல்லா இருக்கிறான் மச்சான். போதும் மாமா. ஆமாம் மச்சான்.